அனைவருக்கும் நமஸ்காரம். மிதுன ராசி நேயர்களுக்கு குரு பகவான் வக்கரகதியாக அமையக்கூடிய இந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுனம் அப்படின்னாவே அன்பு, பாசம், நட்புள்ளம் கொண்டவங்க, எதையுமே அனுசரிச்சு போகக்கூடியவங்க, கம்யூனிகேஷன் நிறைய இருக்குங்க, எதையுமே சாதிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை உடையவங்க. மிதுன ராசி நேயர்களுக்கு 12ஆம் இடத்தில் மறைவு ஸ்தானத்துலங்க குரு பகவான் இருந்தார். அதாவது ரிஷபத்துல இருந்தார். மிருகஷீர இடத்து 2ஆம் பாதத்துலதான் வக்கரகதியா போக்குறார். அப்ப உங்களுடைய 7 10க்கு உடையவர், தனுஷு மீனத்துக்கு உடையவர் குரு பகவான். 7ஆம் இடத்துக்கும், 7ஆம் இடம் என்னங்க? மிதுனத்துக்கு பாதகாதிபதி. அப்ப பாதகத்தை தான் செய்வாரா குரு பகவான் அப்படின்னா இல்லைங்க. நம்மளுடைய தசாபுத்தி, நம்மளுடைய ஜனன ஜாதகத்துல குரு பகவான் மறைவிடத்துல இருந்து அந்த பாதகம் செய்ய மாட்டார். கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். இதுக்கு ஒரு சிறப்பான அம்சமே உண்டு. இந்த பாதகாதிபதியாக ஆகக்கூடிய அமைப்புக்கு எப்படியெல்லாம் நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற விஷயம் அது நம்ம தனி வீடியோவா கொடுக்கலாம். குரு பகவான் வக்கரகதிக்கு 12ஆம் இடத்துல மறைவு ஸ்தானத்துல இருந்து மிதுனத்துக்கு என்னென்ன பலாபலனை தருவார் அப்படின்னா நல்ல ஒரு விமோச்சனம் உண்டுங்க. ஏன்னா கெட்டவருங்கிற பாதகாதிபதி உங்களுக்கு இப்ப வக்கரகதிங்கிற ஒரு மோசமான நிலையை அடையிறார் அல்லவா? அப்ப ஒரு நல்ல விஷயத்த கொடுப்பார். ஃபர்ஸ்ட் தனம் வரும், பணம் வரும், ஆடை ஆபரணம் சேர்க்கை அதிகமாகும். மிதுன லக்னமாக இருந்தாலும் இந்த விசேஷ பலனை கொடுப்பார். அதே போல கோச்சார கிரகங்கள் சனி பகவானும் உங்களுக்கு வக்கரகதியில தான் இருக்கார். 2 கிரகங்கள் வக்கரமாக இருக்கும் பொழுது நல்ல ஒரு முடிவை நீங்க எடுக்கலாம். ஏன் அப்படின்னா அஷ்டமத்து சனியா அப்படி இருந்து தப்பிச்சு இப்பதான் வந்திருக்கீங்க. அப்ப ஆரோக்கியம் நல்லா இருக்கும். வீண் அலைச்சல் இனிமே அலையக்கூடிய விஷயத்துக்கு நல்ல ஒரு விஷயத்த நீங்க எதிர்பார்ப்புக்கு என்னென்ன எதிர்பார்த்து இருந்தீங்களோ, காத்து கடந்தீங்க, இவ்வளவு கஷ்டப்பட்டேங்க, அவ்வளவு ஓடா உழைச்சேங்க அப்படின்லாம் நீங்க கவலைப்படுறது தெரியுது. இந்த வக்கரகதி உங்களுக்கு நல்ல பலனை வாரி வழங்க இருக்கிறார். அதே போல சொந்த பந்தம் எல்லாமே நெருங்கி வரக்கூடிய நல்ல ஒரு அன்பை தரக்கூடிய அமைப்பு. விருந்தினர்கள்லாம் வீட்டுக்கு வருவாங்கங்க. உபசரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. சுபகாரியம் நடக்கக்கூடிய அமைப்புங்க. உங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் திருமணம் ஆகலைன்னா இந்த வக்கரகதியில நீங்க எடுக்கக்கூடிய முடிவு சிறப்பான முடிவாக இருக்கும். வருமானம் மேலோங்கும். ஷேர் மார்க்கெட்டிங்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் 80% நல்ல பலாபலனை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா செவ்வாய் பகவான் உங்களுடைய கட்டத்துலதான் இருக்கார். பகை பெற்று இருந்தாலும் இந்த குரு பகவான் ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்பு. இரண்டு கிரகத்துக்கு பண்றாருங்க. செவ்வாய் பகவானுக்கும் பண்றார், சனி பகவான் வக்கரகதிக்கும் பண்றார். அப்ப இதெல்லாம் நீங்க கவனத்துல எடுத்துக்கணும். சோ உங்களுடைய காலகட்டங்கள் முயற்சிக்கு நல்ல ஒரு பலாபலன் வெற்றி உண்டு. வெளிநாடு வெளியூர் போகக்கூடியவங்க முயற்சி செய்யுங்க, கண்டிப்பா காரிய சித்தியை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. குழந்தைகள் மேல் படிப்பு படிக்கக்கூடிய விஷயம் நல்ல ஒரு சக்சஸ கொடுக்குங்க. உடல் ஆயுள் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், பயப்படாம இருக்கலாம். இதுவரையும் கொஞ்சம் கஷ்டப்பட்டங்க, அறுவை சிகிச்சைன்னு சொல்லிட்டாங்க, ஆப்ரேஷன் சொல்லிட்டாங்க, என்ன பண்றது அப்படின்னு வக்கரகதிக்கு போகும்போது தள்ளி போடக்கூடிய அமைப்பை கொடுக்கும். ஒரு கெட்ட சமாச்சாரம், ஒரு கெட்ட விஷயம் அப்படிங்கிறதே அதை நகர்த்தி கொண்டு போயிரும்னு வச்சுங்களேன். கண்ணுக்கு அப்படியே காட்டுச்சுங்க, இப்ப அது மறைஞ்சிருச்சும்பாங்க. அதெல்லாம் வந்து தெய்வ அனுகூலம் இருந்தாதான் அந்த மாதிரி எல்லாம் ஒரு மிராக்கல் நடக்கும். சோ இந்த மாதிரி சில விஷயங்கள் மிராக்கல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு மிதுன ராசி நேயர்களுக்கு இருக்கு. வீண் அலைச்சல், வீண் விரயம் இதெல்லாம் நடந்துச்சு. சுபகாரியத்துக்கு தான் நடந்திருக்கும் சிலருக்கு. ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் இந்த 116 நாட்கள் உங்களுக்கு வீண் அலைச்சலோ வீண் விரயமோ குறையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சரிங்க, நமக்கு ஒரு நல்ல ஒரு வழிபாடு சொல்லுங்க அப்படின்னா, மிதுன ராசி நேயர்களுக்கு லக்னமாக இருந்தாலும் ராசியாக இருந்தாலும் கோச்சார பலன் தான் இதுங்க. இந்த பலன் கோச்சாரத்தில் குரு பகவான் எந்த அளவுக்கு வக்கரமாக இருந்து கெடுபலனை கொடுக்கக்கூடிய அமைப்பை தடுக்கக்கூடிய ஸ்தலம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். தஞ்சை பெரிய கோயில், சிவனுடைய கோயில் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அந்த கோயில இருந்து 9 கிலோமீட்டருக்கு போனீங்கன்னா தென்திட்டை அப்படிங்கிற கூடிய திருத்தலம். அந்த தலத்துல இந்த தென்குடி திட்டை வந்து குரு பகவானுக்கு பொதுவாகவே நல்ல ஸ்தலம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆலங்குடியை தவிர நிறைய கோயில்கள் இருக்கு பரிகார ஸ்தலம். அதுல உலக நாயகி அப்படின்னு சொல்லக்கூடிய மிக சிறப்பான ஒரு அமைப்புல இருக்கக்கூடியவர் ஈஸ்வரன். அவர் அருள்பாலிக்கக்கூடிய அந்த அமைப்புல தனி சன்னதியாக குரு பகவானுக்கு இங்க இருக்குதுங்க. கருவறையில் சிவலிங்கம் திருமேனிக்கு குறிப்பிட்ட ஒரு நாட்கள்ல வந்து எப்படின்னா ஒரு மாதத்துல ஒரு சில நாட்கள் இடைவேளி விட்டு ஒரு கேப் விட்டும்பாங்களா, அந்த மாதிரி இடைவேளி விட்டு இடைவேளி விட்டு ஒரு முறை தானாகவே, நல்லா கேட்டுக்குங்க, ஒவ்வொரு கோயில்லையும் ஒரு சிறப்பு அம்சம் உண்டு, ஒரு விசேஷம் உண்டு, ஒரு ஐதீகம் உண்டு. அப்பேற்பட்ட இந்த தென்குடி திட்டையில என்ன விசேஷம் சிவனுக்கு அப்படிங்கிறதான் இப்ப சொல்லிட்டு இருக்கேன். இதெல்லாம் மிதுன ராசி நேயர்கள் கேட்கும் போது தன்னுடைய பாவம் கழியும், கஷ்டம் நீங்கும்.
நிறைய விஷயங்கள் கேள்வி ஞானம் அப்படிங்கிற ENTன்னு சொல்லக்கூட மூக்கு, தொண்டை, காது இதெல்லாம் வந்து மிதுனம் தாங்க. காலபுருஷனுக்கு மூன்றாம் பாவம். சோ இதெல்லாம் கேள்வி ஞானத்துல கேளுங்க. ஏன்னா காற்று ராசி அல்லவா. குறிப்பிட்ட இடைவேளை விட்டு ஒரு முறை தானாகவே அப்படி அப்படி சொட்டு சொட்டா நீர் வருமா. அந்த ஜலம் வந்து அந்த நீர் விழுந்து அந்த இருக்கக்கூடிய ஸ்தலம் எங்க அப்படின்னா இந்த சிவனுடைய ஸ்தலம் தான். இதுல இன்னொரு விசேஷ அமைப்பு என்னன்னா, சந்திரகாந்த கல் இங்க இருக்குதுங்களா. இதெல்லாம் போய் நீங்க பார்த்து அனுபவிக்கணும், அப்பதான் தெரியும். அதே போல வசிஷ்டேஸ்வரர் அப்படிங்கிறதான் இறைவனுடைய நாமம். அந்த நாமம் வந்து சிவனுடைய ஆதிக்கம். இங்க அமாவாசை திதி, பௌர்ணமி திதி, அஷ்டமி திதி, குரு பகவான், சூரிய பகவான், சந்திர பகவான் பரிவர்த்தனையில இருக்குது பாத்தீங்களா? இந்த சூரியன் சந்திரன் பரிவர்த்தனை இதெல்லாம் இருக்கக்கூடியவங்க அமாவாசை திதி பௌர்ணமி திதியில பிறந்தவங்க, சூரியன் சந்திரன் பரிவர்த்தனை ஆகக்கூடியவங்க, சேர்க்கையில இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வரணுங்க. இந்த வக்கரகதி குரு பெயர்ச்சியிலையும் போயிட்டு வாங்க. இந்த மாதிரி ஜாதக அமைப்புல இருக்கக்கூடியவங்களும் போயிட்டு வரலாம். இவ்வளவு விஷயம்லாம் நம்ம சொல்றோம், ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நிறைய மக்களுக்கு இதெல்லாம் தெரியணும். இங்க பெருமாள் சன்னதி இருக்கு, அந்த சன்னதிக்கு நீங்க போய் வழிபாடு எடுக்கலாம். ஏன்னா பெருமாள் நாராயணனுடைய வழிபாடு மிதுனத்துக்கு மிக விசேஷமானது. சோ அந்த வழிபாடும் இந்த மாதம் நீங்க எடுத்துக்கிறது மிக சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பரிகார ஸ்தலம் குரு பகவான் எங்க வழிபாடு எடுக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம மேசம் முதல் மீனம் வரை சொல்லிட்டு இருக்கோம். மிதுன ராசி நேயர்கள் எல்லாமே குரு அருளும் திருவருளும் பெற்று சுபிக்ஷமான வாழ்க்கையை இனிவரும் காலகட்டத்தில் அடைய இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு அடுத்த ராசிக்கு பேச வருகிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.